அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு மொழியை கற்றுக்கொள்றதுக்காண்டி நாங்கள் செய்ய வேண்டிய ரெண்டாவது டிப்ஸ். முதலாவது உங்களுக்கு தமிழ் தெரியும், அடுத்தது இங்கிலீஷ், வேறு ஏதாவது மொழிகள் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பல மொழிகளை பற்றிய அறிவு, புரிதல் இருக்கிறதால நீங்கள் உங்களை நினச்சி சந்தோஷப்படணும், பெருமைப்படணும். ஃப்ரெஞ்ச் படிக்க போகிறத நினச்சி கவலைப்பட்டோ யோசிச்சோ உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. அதால் யோசிக்காமல் நான் ஒரு புது மொழியை படிக்க போகிறேன், முயற்சி செய்ய போகிறேன்னு சொல்லி மட்டும் நினைங்கோ. அப்போ தான் நீங்கள் டென்ஷன் இல்லாமல் படிக்கலாம். நீங்கள் படிக்கிறதும் மூளையில் பதியும். படிக்க போகிறதுக்கு முன்னால் மூச்சு பயிற்சி செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு படிக்கிறது ஈஸியாக மூளையில் பதியும். ஆறு இல்லாட்டி அஞ்சுலேருந்து ஒன்று வரைக்கும் மூச்சு பயிற்சி செய்யுங்க. நாட்கள் போக போக நீங்கள் அஞ்சுலேருந்து ஒன்று வரைக்குமோ ஆறுலேருந்து ஒன்று வரைக்குமோ எண்ண தேவையில்லை. மூளை ஆட்டோமேட்டிக்காகவே உங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துடும். இதுக்கு பிறகு என்ன, படிக்க தொடங்க வேண்டியது தான். யூடியூப்லேயும் லாங் வீடியோ போடுறேன் நான், எழுத்து பயிற்சிக்குரிய ஹோம்ஒர்க்கும் தர்றேன் நான். விருப்பம் இருந்தால் விசிட் பண்ணி பாருங்க. வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.